மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது. மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது. அன்பு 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 தேவ அன்பு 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 தேவ அன்பு அன்பு அன்பு. மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது.
கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பது கர்த்தர் தந்த கிருபைக்கு அவரை சோத்தரிக்கிறேன், அவரை துதிக்கிறேன். அநேக ஆண்டுகளாக கர்த்தருடைய வார்த்தையை என்னுடைய இதயத்திலும் என்னுடைய சிந்தனையும் பத்திரப்படுத்தி வச்சு கொண்டிருக்கிறேன். எப்படியாவது ஒரு நாள் இந்த வார்த்தை அநேகருக்கு போய் சேரும், அநேகர் இதன் மூலமாக தொடப்படுவாங்க என்று எனக்குள்ளே இருக்கிற ஒரு விசுவாசம், ஒரு வாஞ்சை தான். ஒரே ஒரு வார்த்தையை கொடுத்து கர்த்தருடைய உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தானியேல் என்றால் அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டு என்று அறிந்த போதிலும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினான். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக. தானியேலோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, எருசலேமிலிருந்து பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு கைதியாக இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, இந்த சம்பவம் நடக்கும்போது தா அந்த சம்பவம் நடக்கும்போது தானியேலுக்கு எண்பது வயது இருக்கும் வேத ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. அது மாத்திரமில்லை, சிங்கத்தின் கேபிக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக தானியேல் எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு சூழ்ச்சி பண்ணி தானியேலுக்கு ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க. மேதியா பெர்சியா ராஜா மாறாத பிரமாணத்தின்படி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி அதில் ராஜாவை கையெழுத்து வாங்குறாங்க. அதுக்கு மட்டுமல்ல, சிங்கத்துக்கு இறைச்சி போடாமல் இரண்டு நாள் பட்டினி போட்டு வச்சுருக்காங்க. ஒருத்தனை அழிக்கணும்னு நினச்சேன்னா அவனை எப்படி அழிக்கணுன்ற மிகவும் தந்திரமாக செயல்படுறது தான் மனுஷனுடைய வேலை. இப்படி தந்திரமாக செயல்படுறான் படுறாங்க. ஆனால் தேவன் பேரில் தானியேல் விசுவாசம் வைத்தபடியினால் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தான் சூழ்ச்சி செஞ்சு மனுஷன் ரெடியாக நின்னா கூட கர்த்தர் அவங்க சூழ்ச்சியை முறியடிக்கிற ஒரு ஆயுதத்தை ரெடி பண்ணி வச்சுருப்பார். பாருங்கள், தேவ தூதன் அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அதே போல் உங்களுக்கு விரோதமாக